அப்புறம் நீங்கள் மூத்த பத்திரிகையாளர் சார், ரிட்டையர் ஆகிட்டோம், அப்போ எங்களோட வாங்க, ஃபோட்டோ எடுக்கிறது, நாங்கள் வாக்கிங் போகும்போது கூட நிற்கிறது, இந்த மாதிரி ரைட்டு. நாங்கள் நாங்கள் இளைய மூத்த பத்திரிகையாளர், நீங்கள் பத்திரிகையாளர் போர்வையில் அதை பேசிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அப்புறம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, ஆ ஜனங்க விஷயம், தேர்தல் வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றியதா, போராடும் செவிலியர்கள் நிறைவேற்றியதா தேர்தல் வாக்குறுதி திமுக, இந்த மாதிரி தலைப்பெல்லாம் வைக்கக்கூடாது, கொன்றுவேன். விஜயின் மலேசியா பேச்சு சொல்லுவது என்ன, இப்படியே உருட்டுங்க, ஆ ரைட்டுங்க, அதே மாதிரி உருட்டுறோம், அவ்வளோதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தவிர ஏதாவது பெருசாக புதுசாக பண்ணிருக்காங்கன்னா எதுவுமே இருக்காது. இப்படி தான் இப்போ இதை வந்து கண்டித்து பேசக்கூடியது எதிர்கட்சி தலைவருடைய வேலை. அதை கரெக்டாக எடப்பாடி பழனிசாமி பண்ணிகிட்டு இருக்காரு. நாங்கள் வந்தால் இதெல்லாம் பண்ணி கொடுப்போம்னு சில வாக்குறுதிகளும் கொடுத்துருக்காரு. தேர்தல் வாக்குறுதி இவர்கள் எப்படி செய்யலையோ இப்போ மறுபடியும் குழு அமைச்சிருக்காங்க. இப்போ கனிமொழி உட்காந்து மண்டை பிச்சுட்டு இருக்கிறாங்க. முன்னையாவது ஃபஸ்ட் டைம் எல்லாரையும் நம்ம சொன்னதெல்லாம் நம்புனாங்க. இப்போ போனால் முன்னாடி சொன்னி அது என்னாச்சுன்னு கேட்பாங்க. சரி அதை விட்டுருங்க, புதுசாக சொல்லணும்னா அப்போ அதை எப்படி விட முடியும், அப்போ அதெல்லாம் நிறைவேற்றல, அதுக்கு என்ன பண்ண போகிறேன்னு கேட்பாங்க.